கோவையில் துவங்கியது சர்வதேச அளவிலான டாய் சி மாநாடு. பிரபல டாய் சி ஆசிரியர் மருத்துவர் பால் லாம் பங்கேற்பு. மனம், உடல் ஆரோக்கியம்,நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளிட்டவை மேம்படுத்துவதற்கு சிறந்த பயிற்சியாக உலக அளவில் டாய் சி கலை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. தற்காப்பு கலைகளில் ஒரு வகையான டாய் சி கலையை தற்பொழுது பலரும் பயிற்சி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மனித வாழ்விற்கு இந்த கலையின் பயன்பாடுகள்,முறையான பயிற்சிகள்,டாய் சி குறித்த முழுமையான தகவல்களை வழங்கும் விதமாக கோவையில் நித்திய குருகுலா ஒருங்கிணைப்பில் சர்வதேச அளவிலான டாய் சி மாநாடு துவங்கியது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி துவங்கி நடைபெறவுள்ள இதில் உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் பலர் கலந்து கொண்டனர். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள கோயமுத்தூர் கிளப்பில் நான்கு நாட்கள் நடைபெறவுள்ள மாநாட்டின் முதல் நாள் துவக்க விழா கிளப் அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக அனைவரையும் நித்திய குருகுலா மனநல ஆலோசனை மையம் மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சசி சந்திரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கௌரவ அழைப்பாளர்கள் திருமதி லட்சுமி நாராயணன், பை மெட்டல் பேரிங்ஸ் நிறுவனத்தின் இயக்குனர் சிவசைலம் நாராயணன் ஆகியோர் மாநாட்டை குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். மாநாட்டில் முக்கிய விருந்தினராக ஆஸ்திரேலியா சிட்னி நகரில் உள்ள டாய் சி ஹெல்த் இன்ஸ்டிடியூட் இயக்குனர் டாக்டர் பால் லாம் கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது அவர் கூறியதாவது.
Regenerated and equipped this transformative journey together. Thank you. With Almighty's blessing.
Family members, participants, dear N G colleagues, President of the club Venkatesh, press partners. It's a privilege, an honor, and a dream come true, Doctor Lam, to introduce you. I say this because we, Nithya Gurukula has been dreaming of getting him to Coimbatore from twenty twenty.
Hello.
Actually, if I stand on the top, slowly pushing your chin.